அதே போன்று இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு இன்னும் பல வழிகளிலே பல பேரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு காரணமாக அமைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த மாநாட்டிற்காக, மாநாட்டு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாட்டு குழு, சகோதரர் SSU Saifullah Haja அவர்களுடைய தலைமையில அமைக்கப்பட்ட இந்த மாநாட்டு குழு பம்பரமாக சுழன்று குறிப்பிட்ட சில நாட்கள் வேலை செய்தாலும் சிறப்பான முறையிலே வேலை செய்து மாநாட்டிலே எந்த ஒரு குறைவும் ஏற்படாத வகையில் தங்களுடைய சக்திக்கு மீறி அதிலே உழைத்திருப்பதை நாம் கண்ணார கண்டோம். பல்வேறு தூக்கங்களை தியாகம் செய்து தங்களுடைய சொந்த அலுவல்களை எல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் கடுமையாக இதற்காக உழைத்ததன் விளைவு இந்த மாநாட்டு வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்திருந்தது. கழிவறை வசதிகள், வரக்கூடிய மக்களுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய தண்ணீர் ஏற்பாடுகள், வந்து செல்லக்கூடிய வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்படுவதற்குரிய அதற்கு தகுந்தாற் போன்ற அந்த ஏற்பாடுகள் என்று சொல்லி அத்தனையும் சிறப்பான முறையிலே மாநாட்டு குழுவிலே பங்கேற்ற அத்தனை மாநில நிர்வாகிகளும் சிறப்பான முறையிலே செய்து முடித்திருந்தார்கள் என்பதனையும் நாம கவனிக்க வேண்டும். அவர்களுக்கும் இதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மிக முக்கிய பங்கை வழங்கி இருக்கிறான். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதை தாண்டி மாவட்ட அளவிலே உழைத்த மாவட்ட நிர்வாகிகள் கடுமையான உழைப்பு, அவர்களுடைய சொந்த அலுவல்களை எல்லாம் விட்டுவிட்டு பல்வேறு பொருளாதார இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு தூக்கங்களை எல்லாம் துறந்து அந்த மக்களை எல்லாம் வாகனங்களிலே ஏற்றி அவர்களை வந்து சேர்த்து மீண்டும் கொண்டு போய் சேர்த்து என்று சொல்லி பல்வேறு வேலைகளை மிகுந்த சிரமங்களிலே செய்து முடித்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும், அதே போன்று கிளை நிர்வாகிகளுக்கும் கிளை மட்டத்திலேயும் இதே அளவிற்கு கடுமையான முறையில கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு மக்களை சேகரித்து வீடு வீடாக சென்று நோட்டீசுகள் விநியோகித்து மக்களை கொண்டு வந்து சேர்த்த கிளை நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இந்த மாநாட்டுக்கு வருகின்ற வழிகளிலே பல்வேறு இடங்களில் நம்முடைய கொள்கைக்கு மாறுபட்டிருந்தாலும் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த பெரியவர்களும் அவர்களுடைய பள்ளிவாசல்களை இந்த மக்களுக்காக வழங்கி அங்கே குளிப்பதற்கு, சாப்பிடுவதற்கு, இன்னபிற வசதிகள் செய்வதற்காக பள்ளிவாசலை திறந்து கொடுத்தவர்களுக்கும், அந்த சுன்னத்துல் ஜமாத்திலிருந்து அவர்களாகவே சுயமாகவே இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தையும் தேவையையும் உணர்ந்து கொண்டு அவர்களாக வாகனங்களில் புறப்பட்டு வந்தவர்களும் பல்வேறு ஊர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், பள்ளிவாசலை அறிவிப்பு செய்தவர்கள், பள்ளிவாசலுடைய இமாம்கள் அவர்களும் இந்த மாநாட்டினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதனையெல்லாம் தாண்டி வளைகுடாவிலே சொந்த தாயகத்தை விட்டு வெளியிலே வசிக்கக்கூடிய நம் சகோதரர்கள் அவர்களுடைய பொருளாதார உதவி மிக முக்கியமான கவனிக்கத்தக்க ஒரு செய்தி. அவர்களுடைய பொருளாதார ஒத்துழைப்பின் அடிப்படையிலே தான் பல்வேறு வேலைகளை நம்மால் இங்கே எளிதாக செய்ய முடிந்தது. தங்களுடைய ஒரு மாத சம்பளங்களை எல்லாம் கொடுத்த சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். 5000 ரூபாய், 8000 ரூபாய், 10,000 ரூபாய் என்று நமது ஊர் காசுக்கு சம்பளம் சம்பாதிக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் தங்களுடைய மாத வருமானத்திலே ஒரு மாத வருமானத்தை கொடுத்துவிட்டு அடுத்த மாத வருமானத்திற்கு வீட்டிலே செலவுக்கு திண்டாடக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் நான் படுகிற இந்த அவலங்களை வளைகுடாவிலே வந்து தன்னுடைய சொந்த குடும்பங்களை விட்டு நாம் படுகிற இந்த கஷ்டங்களை நம்முடைய வருங்கால சந்ததி படக்கூடாது என்ற உணர்வோடு பொருளாதாரங்களை எல்லாம் அள்ளி இறைத்த அந்த வளைகுடாவிலே வாழக்கூடிய அந்த பொருளாதாரம் கொடுத்த சகோதரர்களுக்கும் இங்கே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதே போல இந்த மாநாடு பல்வேறு விதத்திலே மாநாட்டிற்காக ஒத்துழைப்பு வழங்கிய அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள் அவர்கள் நல்ல முறையிலே நமக்கு ஒத்துழைப்பு தந்து ஒரு சமுதாய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போன்ற ஒத்துழைப்புகளை வழங்கி அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் சில இடங்களிலே பிரச்சனைகள் இருக்கிறது என்ற தகவலை செய்தி அவர்களுக்கு நாம் கொண்டு சென்ற நேரத்தில் உடனடியாக அதை கவனத்திலே எடுத்து சரி செய்து கொடுத்து நமக்கு நல்ல முறையிலே ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதையும் நாம் இந்த நேரத்திலே மறந்திட முடியாது. அதே போல நம்முடைய அழைப்பை ஏற்று MP Haroon அவர்கள், சீமா பஷீர் அவர்கள், அதே போன்று தேசிய லீக் பஷீர் அவர்கள், துறைமுகம் ஹாஜா அவர்கள், இப்படி பல்வேறு பிரமுகர்களும் வந்து நம்முடைய அழைப்பை ஏற்று மாநாட்டிற்கு வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி பல்வேறு தளத்திலும் இந்த மாநாடு சிறப்பான முறையில் அமைவதற்கு இன்னும் பல வழிகளில் பலரையும் அல்லாஹ் காரணமாக்கினான். மேடை அமைத்து கொடுத்தவர்கள், ஒளி ஒளி ஏற்பாடு செய்தவர்கள், இன்னவர மாநாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை செய்வதற்காக வேண்டி உதவியவர்கள், இப்படி அந்த மாநாட்டினுடைய பணிகளை செய்வதற்காக வேண்டி ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பாகவே சென்னைக்கு வந்து தங்கி இங்கு உள்ள மாநாட்டு பணிகளுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருந்த வாலண்டியர்ஸ், ஆண் வாலண்டியர்ஸ், பெண் வாலண்டியர்ஸ் அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் நாம் குறிப்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி எல்லா தரப்பிலிருந்தும் முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், வளைகுடா பொருளாதார உதவிகள், உள்ளூரிலே இருந்து கொண்டு பொருளாதார உதவி செய்தவர்கள், இங்கே வர முடியாமல் இருந்த பல பேர், வர வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் சூழ்நிலை காரணமாக வர இயலாமல் தத்தமது வீடுகளிலே இருந்து அல்லாவிடத்தில் இந்த மாநாட்டு வெற்றிக்காக துவா செய்தவர்கள், பொருளாதார ஒத்துழைப்பு கொடுத்தவர்கள், வளைகுடாவிலே வாழ்ந்த மக்கள் நமக்கு பொருளாதார உதவி செய்ததை போன்று மலேசியாவிலே, சிங்கப்பூரிலே, புருனேயிலே அங்கிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களும் இதற்காக பொருளாதார உதவி வழங்கியிருக்கிறீர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று சில இயக்கத்தவர்கள் அறிவிப்பு செய்த போதும் கூட அதை அலட்சியப்படுத்திவிட்டு இந்த மாநாட்டிலே வந்து குழுமிய சகோதரர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இப்படி பல்வேறு மட்டங்களில் இருந்தும் இந்த மாநாட்டினுடைய வெற்றிக்காக, சிறப்புக்காக வேண்டி பலரையும் அல்லாஹ் காரணமாக்கினார். யார் யாரெல்லாம் இதிலே பங்கெடுத்தார்களோ, வந்து கலந்து கொண்டார்களோ, ஒத்துழைப்பு தந்தார்களோ, பிரார்த்தனை செய்தார்களோ அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்லிக் கொள்கிறோம். மேலும் இதே நேரத்தில் இத்தனை பேரும் எங்கள் மீது வைத்திருக்கிற இந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றும் விதமாக எதிர்வரும் காலத்திலே நாங்கள் நடந்து கொள்வோம் என்ற உறுதிமொழியும் இந்த நேரத்திலே நாங்கள் தர கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு சிரமங்களையும் இன்னல்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் வந்தீர்கள். இத்தனை லட்சோப லட்ச மக்கள் இங்கே திரண்டீர்கள். உங்களுடைய முகங்களை காட்டி, தலைகளை காட்டி கண்டிப்பாக எங்களுக்கு நாங்கள் எந்த விதமான நன்மைகளையோ எந்த விதமான பேரங்களையோ வளர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் கண்டிப்பாக ஒருபோதும் வளர்த்துக் கொள்ள மாட்டோம் என்பதனையும், உங்களுக்காகத்தான் கடைசி வரை நாங்கள் உழைப்போம், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காகத்தான் கடைசி வரை நாங்கள் உழைப்போம் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுடைய நம்பிக்கைக்கு எங்களுடைய மறுமொழியாக நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம்.
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் மனிதநேய பணிகள். ஜாதி மத பேதமின்றி மனிதநேயம் காப்பதில் ஒப்பற்ற இயக்கம் தமிழ்நாடு Thowheed ஜமாத். சாலை விபத்துகளில் சிக்கி தவிக்கும் மக்களின் உயிர்காக்க ஓடோடி சென்று உதவுவதில் முன்னோடியாக திகழ்கிறது இந்த ஜமாத். உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனை கொண்டு சென்று தேவையான மருத்துவ உதவிகளையும் செய்து வருகிறது தமிழ்நாடு Thowheed ஜமாத். அவசர அறுவை சிகிச்சைக்காக ரத்தம் தேவைப்படுவோர் ஒரு போன் செய்தால் போதும், குருதி கொடையளிக்க விரைந்து செல்லும் இந்த கொள்கை கூட்டம். இரத்த தானத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் வாரந்தோறும் எண்ணற்ற மருத்துவ முகாம்களை நடத்தி வருகிறது. அதிக இரத்த தானம் செய்வதில் முஸ்லிம் அமைப்புகளில் முதலிடத்தை பெற்று வந்த இந்த ஜமாத் கடந்த 2 ஆண்டுகளில் அனைத்து அமைப்புகளிலும் முதலிடம் பெற்று வருகிறது. மேலும் கவர்னர் விருது உள்ளிட்ட பல பல விருதுகள், தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆம்புலன்ஸ் சேவைகள், ஆதரவற்ற முதியோர்களை அரவணைப்பதற்காக கடலூர் மாவட்டம் மேல்பட்டாம்பாக்கத்தில் முதியோர் ஆதரவு இல்லம் முற்றிலும் இலவசமாக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த முதியோர் ஆதரவு இல்லம் செவிலியருடன் கூடிய மருத்துவ வசதிகளுடன் இயங்கி வருகிறது. முதியோர் ஆதரவு இல்லத்திற்கென தனி ஆம்புலன்ஸ் வசதியும் உள்ளது. இதேபோல் பெற்றோரை இழந்து வாழும் திக்கற்ற சிறார்களை தாயுள்ளத்தோடு பராமரிக்க சிறார்களுக்கான அனாதை இல்லம் பள்ளி படிப்புடன் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இறந்தவர்களின் உடல்களை மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கும் பணிகளையும் இந்த ஜமாத் செய்து வருகிறது. இது மட்டுமில்லாது கண் சிகிச்சை முகாம், பொது மருத்துவ முகாம் மற்றும் சர்க்கரை நோய் கண்டறியும் முகாம் போன்ற பல்வேறு இலவச மருத்துவ முகாம்களை நடத்தி வருகிறது. அறுவை சிகிச்சை தேவைப்படுவோருக்கு தேவையான உதவிகளை செய்வதிலும் முன்னோடியாக திகழ்கிறது தமிழ்நாடு Thowheed ஜமாத். தீ விபத்து, வெள்ளம் மற்றும் திடீர் இடிபாடுகளில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்பதிலும் அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, தங்கும் இடம் போன்ற அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. கடந்த சுனாமி பேரழிவின் போது கோடிக்கணக்கான மதிப்புள்ள பொருட்களை திரட்டி பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கு வழங்கியதுடன் சுமார் 75 லட்சம் ரூபாய்களை ரொக்கமாகவே வழங்கி உணர்வு வார இதழில் முறையாக கணக்கு காட்டிய மாசற்ற ஜமாத் தமிழ்நாடு Thowheed ஜமாத். ஏழை விதவைகளுக்கு தையல் இயந்திரங்கள், ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், பள்ளி கட்டணங்கள் மற்றும் மேற்படிப்பை தொடர முடியாதவர்களுக்கு கல்லூரி கட்டணங்கள் போன்றவற்றையும் இந்த ஜமாத் வழங்கி வருகிறது. முஸ்லிம் சமுதாயம் வட்டி போன்ற பெரும் பாவத்தில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக வட்டியில்லா கடன் உதவி திட்டங்கள், முஸ்லிம்களிடம் ஜக்காத் நிதியை முறையாக திரட்டி வறுமை மற்றும் கடன்களில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்டெடுப்பதற்காக தனி பிரிவுகள் இயங்கி வருகிறது. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 0442521522 6.
الله أكبر، الله أكبر.